திங்கள்கிழமை காலை ஏழு மணி ஏழைகால சந்தையில் வாங்கி கட்டியிருக்க மாடு. வாங்க அப்படி ஒண்ணுன்னா கேட்போம். போய் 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 அது மாடு வாங்கிருக்கீங்களா? எந்த மாடு எனக்கு இது இல்லாமா? இதுக்கு வளர்ப்புக்கு போதா வியாபாரத்துக்கா? ஒரு தகவல் சொல்லாமா? ஒரு சந்தை நிலவரம் போடுவோம். எந்த ஊர் வியாபாரி நீங்க? நாகர்கோவில் வியாபாரி வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தானேப்பா கட்டிடுறோம்? வியாபாரிங்க தான் காமிச்சு கொடுங்க, வேற ஒண்ணும் இல்ல. எந்த ஊர் அண்ணாச்சி?
நார்வல்.
நாகர்கோவில் எந்த ஊர் கரெக்டா?
நார்வல் தடிக்கா இருக்கணும்.
தக்கல பக்கமா?
தடிக்கா இருக்கணும், தடிக்கா இருக்கணும்.
ஓகே. ஆ, எல்லாமே கிடாரியா?
ஆமாம், கிடாரியும் கலாங்கணும்.
கிடாரி காளைங்கன்னு எல்லாம். ஓகே. எவ்வளவு முடிஞ்ச அண்ணாச்சி இதெல்லாம் வேலை இந்த கிடாரிலாம்?
இது பழைய லைட் வாங்கிருக்கு.
ஆ, இல்ல இது எவ்வளவு இந்த சேவலை?
சரி, பன்னிரெண்டாயிரம்.
பன்னெண்டரை. அதை தாண்டி அங்க கொண்டு உங்களால விற்க முடியுமா?
விற்க முடியும்.
விற்க முடியும், விற்கணும்.
ஆமாம்.
சரி, எத்தனை எண்ணிக்கை வாங்கிருக்கீங்க இன்னைக்கு?
எட்டு.
எட்டு. கேஷ் என்னதாங்க. ஓகே. இது வியாபாரி வாங்கி கட்டினதுதான். காம்பு செக்கப் பண்றாங்க.
ஆமா,
செக்கப் எப்படி இருக்கு? ரெடியா? நல்லா இருக்கான் காம்பு. எவ்வளவு ஆச்சு வேலை? வேலை வேலை இருபத்தி அஞ்சு. ஒரு மாடு ஒரு கண்டுக்குட்டி. இந்த இந்த மாடு இந்த கண்டுக்குட்டி இருபத்தி ஐயாயிரத்துக்கு வாங்கிட்டு போறாங்க. கண்டுக்குட்டி பிறந்து ஒரு வாரம் தான் இருக்கும் நினைக்கிறேன். கொடி கண்டுக்குட்டி. எல்லாரும் ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போட்டா கூட நாலு பேர் கொண்டு காமிக்கும். அவங்க அப்படியே தப்பிச்சிட்டு தப்பிச்சிட்டு நல்ல வெளிச்சரை பார்த்து மாடு லைட்டா மேய்ச்சிட்டு. ஆ வாங்க, எப்ப வந்தீங்க? காலைல வந்துட்டீங்களா? Good morning. S Pandi, Melapalayam மாட்டுச்சந்தை.
காலில் ஒரு மாடு மிதித்து விட்டது. Good morning Saravana. Kunnathur இன்னைக்கு வரலையா? வியாபாரம் முடியுது, முடியுது, வியாபாரம் தான் இருக்கும். சுத்த பரவாயில்ல, இன்னைக்கு லீவு, நல்ல கூட்டம், சரியான கூட்டம். ஒரு மாடு வாங்க ரெண்டு பேர் மூணு பேர் வந்திருக்காங்க. கூட்டம் ஜெகஜோதியா இருக்கு. Ettayapuram goat market time and date சொல்லுங்க sir, from Kerala. Friday afternoon, வெள்ளிக்கிழமை மத்தியானம் தொடங்கி செல்வம் ஹரியானாக்கா. எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமை மத்தியானம் தொடங்கி சனிக்கிழமை காலையில பத்து மணி வரைக்கும் இருக்கும். ஃப்ரைடே டு சாட்டர்டே, ஃப்ரைடே மத்தியானம், வெள்ளிக்கிழமை மத்தியானத்துல இருந்து சனிக்கிழமை காலையில பத்து மணி வரைக்கும் எட்டயபுரம் சந்தை உண்டு. கூட்டம் உள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு போறோம். சரி வாங்க உள்ள கேட்போம் சார். Passport my தம்பி விலை சொல்லலாமா? கையில பிடிங்கம்மா.
இருக்கட்டும், வேணாம்.
அப்படியா?
நீங்க சொல்லுங்க.
இந்த மாடுக்கு கண்டுபிட்டா எவ்வளவுமா?
கேட்குறேண்ணா. இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
இருபத்தி அஞ்சு சொல்லுத விலை. பால் எவ்வளவு இருக்கும்
காலைல மூன்றரை நாலு நாலு இருக்கும்.
ஒரு நேரத்துக்குண்ணா?
ஆமா, நாளைக்கு ஒன்பது லிட்டர் இருக்கும்.
அது எவ்வளவு? கண்ணுட்டி உண்டா?
ஆ, இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னோம்.
முப்பத்தி ரெண்டு. ஓகே, எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
அது இருபத்தொம்பது ரூபா கொடுத்துடலாம்.
இருபத்தி ஒன்பது. இன்னும் எப்படி இருக்குமா இருக்கு? கூட்டமா இருந்த மாதிரி இருக்கா?
பரவாயில்ல, மீடியமா இருக்கு.
வியாபாரம் பரவாயில்லையா? சரி, இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா அதான் ரேஞ்ச். ஒரு நேரத்துக்கு நாலு லிட்டரு மூணு லிட்டரு அஞ்சு லிட்டரு பால் உள்ளது. முப்பது ரூபா அந்த ரேஞ்ச். சரி, ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. மாடு உடஞ்சிருக்கு. மெலிவு மாடு தான் வாங்கணும். ரொம்ப கொழு கொழுன்னு வாங்கிட்டு போனா வீட்டுல போய் மெலிஞ்சு போயிடும். அதனால ஓரளவுக்கு மெலிவு மாடை வாங்கி தேத்தணும், அதுதான் திறமை, அதான் நல்லது. இது எல்லாம் நாகர்கோவில் வியாபாரிகள் வாங்கி கட்டியிருக்காங்க. எந்த மாடு வாங்கியிருக்கியா? எவ்வளவு ரேட்டு? விலை மட்டும் சொல்லுங்க. எவ்வளவு இந்த மாடு?
விலை நாற்பது. ஆமா
இது ஒரு மாதிரி செவல செவலையேன்னு இருக்கா?
ஆமா, செவலை தான்.
செவலை சாக்லேட் கலரா?
சாக்லேட் சாக்லேட் கலர். ஆமா ஆமா.
ஆ, எவ்வளவு இது?
அது கருஞ்செவலை.
கண்ணுட்டி உண்டா இதுக்கு?
கண்ணுட்டி, செவலை கண்ணுட்டி.
அந்த பக்கம் நீ பின்னாடி
ரெட் சிந்தினா? ரெட் சிந்தி மாடு.
ஆமா,
பால் பால் எவ்வளவு இது?
பால் ரெண்டு ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்கும்.
எட்டு ஏழு இருக்குமா?
ஆமா ஆமா, அது கருஞ்செவலை.
அதான் கண்ணுக்குட்டினா? ம் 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 அது கருஞ்சவலை.
ஆமா,
உங்க ஊர் ஆட்கள் எல்லாருமே கருப்பு வெள்ளை பிடிப்பாங்க, நீங்க செவலை வாங்கிருக்கீங்க.
எங்களுக்கு எங்க ஒரு பழக்கம்.
மேற்க உள்ள ஆளு தான் கருப்பு உள்ள.
கலர் முக்கியம் இல்ல, தான் முக்கியம்.
ஆ, என்னது?
கலர் முக்கியம் இல்ல, அப்படியே பால் தான்.
ஆ, இல்ல இந்த கலர் மேட்ச் இருக்கு, நல்லா இருக்கும் இந்த கலர் அப்படின்னு சொல்லு சொல்லு.
ஆமா, இது வந்து நல்லா சாக்லேட் கலர் நல்லா இருக்குது. மாடு பெரிய மாடு, அது பால் நிறைய பால் இருக்கும் அப்படிங்கிற ஒரு இதனால அந்த இனம் கலரை பார்க்கல, இனத்துக்காக.
ம், ஏன்னா நல்லா ஏன்னா
ஏன்னா கொஞ்சம் சிந்து கணக்கு வந்து கரெக்ட்.
இது எவ்வளவு சொன்னாங்க சொல்லுது?
சொன்னது நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
முடிஞ்சது நாற்பதுனா?
ஆமா,
வயசு
வயசு மூணு பேர் ஆச்சு.
வயசெல்லாம் இது ஆமா மூணு மூணு தடவை பேர் குட்டி போட்டிருக்காங்க.
மூ மூணு ஆ மூணு பேர் ஆச்சு.
ஆமா ஆமா ஆமா
மூணு டைம் ஈனி இருக்கு. நல்லா இருக்கா?
ஆமா, நல்ல திருப்தியான மாடு, நல்லா இருக்கு.
நல்லா ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமா ஆமா, ஐம்பத்தஞ்சு ரூபா
ஊர் காட்டுல இதுதான் ஐம்பத்தஞ்சு ரூபா.
அப்படியா? அந்த மாடு ஐம்பத்தஞ்சு சொல்லுவாங்களா?
ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா விற்கும்.
வெளியே வியாபாரி இல்லையா, அவளுக்கு லாபத்தை பார்ப்பாங்கல்ல.
ஆமா,
ரேட்டை ஏந்தியான்னு சொல்லுவாங்கண்ணே.
ஆமா, இங்க நாற்பது ரூபாய்ங்க, அங்க ஆளு பத்தாயிரம் ரூபாய் போட்டி.
ஐம்பத்தஞ்சு ரூபா நீங்க நாற்பது ரூபாய் கிடைச்சிருக்கு.
மடிக்கிட்டெல்லாம் நல்லா பெருசா இருந்து இப்ப கண்ணுட்டி பால் குடிச்சு கண்ணு பால்
ஓ அப்படியா?
கண்ணு ஊட்டி
குடிச்சனால ஆமா
இதாயிடுச்சுண்ணே. இது எவ்வளவு அண்ணாச்சி?
அதுவும் அது முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு.
ஆ முப்பத்தஞ்சு. ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி.
ஆமா,
பால் ஒரு நேரத்துக்கு எவ்வளவு இருக்குது?
அது இப்ப நாங்க வாங்கின மாடு. ஆனா ஒரு நேரத்துக்கு ஒரு நாலு லிட்டரு நாலு லிட்டரு நாலு லிட்டரு இல்ல அஞ்சு லிட்டரு.
ஒரு நேரத்துக்கு நாலு லிட்டரு.
ஆமா, நாங்க இப்ப வாங்கி தானே கட்டுங்க, நாங்க போய் கறக்கணும்ல. கறந்தா தான் அதில் உள்ள கணிப்பு எங்களுக்கு தெரியும்.
அது உண்மைதான் தெரியும். ஆனா இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையை
நாங்க வாங்கி
ம்.
வாங்கிட்டு போறோம்.
எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
நாங்க ஒரு ஆறலாம்
ஆரல்வாய் மொழி, ஆரல்வாய் மொழி, கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆரல்வாய் மொழி. ஓ, இங்க கன்னியாகுமரிக்கும் திருநெல்வேலி இடையில இருக்கும்.
ஆமா ஆமா, நாகர்கோவில் ஏரியா.
காவலத்துக்கு இந்த பக்கம் நாகர்கோவில் போறோம்ல, அந்த
ஓகே ஓகே. அங்க போக போக கருப்பு வெள்ளை வாங்குவாங்கண்ணே.
ஆமா ஆமா ஆமா
இங்க கொஞ்சம் வெயில் அடிக்கும்ல.
ஆமா ஆமா. கலர் வந்து எல்லாருக்கும் அது வந்து பிரைவேட்டா இது ஒரு அந்த கலர் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால அந்த கலரை விரும்புவாங்க.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
விவசாயி தான்.
விவசாயி. எத்தனை மாடு வளர்க்கீங்க?
மாடு ஒரு ஆறு மாடு வளர்க்கும்.
ஆறு மாடு வளர்த்தா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும்?
ஆமா, அது சஸ்பென்ஸ்.
இல்ல அப்படி இல்ல, ஒரு கம்பெனி போய் வேலை கிடைச்சா சம்பளம் கிடைச்சாலும் அந்த சம்பளம் வேணும்ல.
அது சரிதான். அது சராசரி ஒரு- ஒரு மாசம் அஹ், நமக்கு வந்து ஒரு ஒரு- ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் அந்த அளவுக்கு இருந்தா.
ஒரு மாட்டுக்கு கிடைக்கும் இருக்கும்.
ஆமா ஆமா, இருக்காரு, கண்டிப்பா இருக்காரு.
ஆறு மாட்டுல வளர்த்தா இருக்க மாட்டேன். ஆனா நல்ல தரமா நம்ம இப்படி இருக்கணும் மாடு.
ஆமா, மாடு இப்படி இருக்கணும். சும்மா அஹ், சாதாரணமான மாடெல்லாம் மட்டும் வளர்த்துருந்தோம்னா அதுல வந்து பிரயோஜனம் இருக்காது.
வத்தல் இந்த இதுல மாச்சிட்டு.
நம்ம தீவனம் போட்டு வளர்க்கறதுக்கே சரியா போயிடும். இது கொஞ்சம் உழைப்பு இருக்கனால அது நமக்கு அது பிரயோஜனமா இருக்கும்.
இந்த பால் எங்க கொடுப்பீங்க? வெளியே கொடுப்பீங்களா இல்ல சொசைட்டியா?
இல்ல இல்ல இல்ல, அதனால தான் அவ்வளவு சம்பளம் சொன்னேன். சொசைட்டில கொடுத்தா கட்டுப்படி ஆகாது. நாங்க ஊருக்குள்ளே கொடுத்துருவோம். அப்போ கொஞ்சம் ரேட்டு கிடைக்கும்.
ஒரு லிட்டர் எவ்வளவு கொடுக்கீங்க நீங்க கொடுக்குற?
ஒரு லிட்டரு அது அவங்க தான் தாத்தா தான் கொடுப்பாங்க.
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுப்பீங்களா
நான் இல்லை, அது எனக்கு சரியா தெரியல. அவங்க நம்ம மொத்தமா கொடுக்கறனால அவங்க ஒரு விலை வச்சிருப்பாங்க.
மொத்தமான? அவங்க கொண்டு சைக்கிள்லயே பைக்ல வச்சு அடிச்சிருவாங்களா?
ஆமா, சைக்கிள் சைக்கிள் வச்சு அப்படியே ஊ- ஊருக்குள்ளே அப்படியே ரவுண்ட் அடிச்சிருவாங்க.
சைக்கிள். இவங்க பால்,
அவங்களுக்கு கொஞ்சம் ஆஃபர் கூடுதல்.
அவங்க பாலுக்கு தனி டிமாண்டு அப்படிதான் உண்டாகணும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப குவாலிட்டி குவாலிட்டி அப்படி இருக்குன்னு அர்த்தம்.
ஏன்னா தண்ணி சேர்க்காம குவாலிட்டியா கொடுப்பாங்க. அதனால அதனால தான் நான் ரேட்டு நான் சரியா சொல்லலை.
ஓ,
அதான் அவங்க ரேட்டு வேற, ரேட்டு ஜாஸ்தியா வைப்பாங்க.
அதுக்கு என்ன, இப்ப நீங்க ஒரு அறுபது ரூபான்னு சொல்லுவீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மத்தவங்களும் அறுபது ரூபாய் விற்க வருவாங்க.
ஆமா, அதான் அறுபது ரூபா சொன்னாலும் வாங்கிக்கிறோம்.
அதை தான் நான் சொல்ல வரேன். ரேட்டை கூட்டுதுன்னு சொல்ல, அறுபது ரூபாய் ரேஞ்சுக்கு எல்லா ஊர்லயும் விற்கணும்.
ஆமா ஆமா, ஏன்னா சேதாரம் எதுவும் சேர்க்க மாட்டாங்க.
வித்தாதான் விவசாயிக்கு ஏதாவது கிடைக்கும். நாற்பதுக்கு முப்பது வித்தா என்ன கிடைக்கும்?
அதனால அந்த பா- பாலுக்கு அவ்வளோ ரேட்டு.
இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு வித்தாதான் விவசாயிக்கு கூட்டி கழிச்சு ஏதாவது கிடைக்கும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
முப்பது ரூபாய்க்கு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நான் முப்பத்தஞ்சுக்கு வித்துட்டு ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லம்பாங்க.
ம்.
கடைசி வரை ஒண்ணு கிடைக்காம போயிருப்பான். சரி, ரொம்ப நன்றி.
ஆ, நன்றி. ஓகே.
போயிட்டு வாரேன். அடுத்த வீடியோ இது லைவ், அது எடிட்டிங் வாரேன். என்ன ஒரு திருநெல்வேலி பக்கம் இந்த மாட்டை திருடிட்டு வந்து விலை பேசுகிறார்கள். அது மா யாரும் வாங்காதீங்க. ஜபர்லா கான் வியாபாரிகள் வாங்கி போட்டிருக்காங்க.
கோழி சந்தை மாடு செக்கப், மாடு செக்கப். நிறம் பிடிக்கலை, நிறம் பிடிக்கலையா? இந்த மாடு மெலிவு, கொஞ்சம் மெலிவு கொண்டு போய் தேத்திரா ஜம்முன்னு ஆயிரும்.
சம்மனாயிரம் சரி முடியல. மாடாயிரம் மாடாயிரம் மாடாயிரங்க.
எந்த ஊர் வியாபாரி நினைச்சீங்க?
எங்க ஆலங்குளம், தென்காசி ஆலங்குளம்.
தென்காசி ஆலங்குளம். எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரம்?
வியாபாரம் இன்னைக்கு சுமார் தான்,
சுமாரா நிறைய கூட்டமா இருந்த மாதிரி இருக்கு இன்னைக்கு.
இந்த மாதிரி இருக்கும். ஆமா,
ஒரு மாட்டுக்கு மூணு பேர் நாலு பேர் வந்திருப்பாங்களா?
ஆமா, மூணு நாலு தான் இப்போ கீழே தானே கேட்காது.
எத்தனை முடிச்சு விட்டுருக்கீங்க இன்னைக்கு இது வரைக்கும்?
மூணு மூணு மரம் பண்ணி விட்டுருக்கு.
சரி, பரவாயில்ல, மோசம் கிடையாது. இது எவ்வளவு என்னாச்சு? எவ்வளவு சொல்லுவாங்க இது இந்த மாடு?
முப்பது ரூபாயில ஆயிரம் ரூபா குறைச்சி பிடிக்குங்காரு.
இருபத்தொன்பதுனா ஒரு மாடு கண்டு கண்டு பால் எவ்வளவு இருக்கும்?
ஆமா, பால் நாலாலும் எட்டு லிட்டருங்காரு.
எட்டு லிட்டரு. எட்டு லிட்டர் பாலுக்கு முப்பதாயிரம் ரூபா.
ஆமா சாரி, இருபத்தஞ்சு நாள் தந்துடுவாரு.
அப்படியா? முடிச்சு விட்டுறலாம்.
ஆமா, நம்ம தரவாரு.
ஆ சரி சரி சரி.
சித்த நில்லுங்க, பாட்டு
எவ்வளோ அண்ணாச்சி ஒரு மாட்டுக்கு எவ்வளோ செலவு?
முந்நூறுவா தருவாங்க. ஏன்னு சரி நில்லுங்க.
சரி சரி அண்ணா, சரி வாங்க வாங்க.
வாங்க.
நான் ஒரு வார்த்தை சொல்லாமா வேண்டாமா? வியாபாரியா விவசாயியா? விவசாயி. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி, ரேஸ் மாடு காமிங்க. சரி வாங்க போ. எல்லாம் பால் மாடு பசு மாடு தான். ஹோய் ஹோய். இன்னொரு மாடு வாங்கணுமா? எப்படியா? கோழி சந்தையில கோழியை காலை கட்டினது யூடியூப்ல போடக்கூடாது, அப்படி ஒரு ரூல்ஸ் இருக்கு. வழியோட அனுப்பிச்சு போயிடுறேன். சரி. ஹோய் ஹோய் ஹோய். பத்தாங்காளைங்க இளங்காளைங்க ரெண்டு வந்திருக்கு. எந்த ஊர்ல என்னாச்சு? விலை மட்டும் சொல்லுங்க.
இல்ல, அவங்க மாடு
அப்படியா? விலை எப்படி என்னாச்சு விலை?
அது மாடு இல்லைண்ணே. அறுபது அறுபது
ஒட்டாங்காளைங்க அறுபது ரூபாண்ணே
அறுபது ஐம்பது அறுபது ஐம்பது ரூபா கொடுப்பாராம்.
ஜோடி அறுபது, ஐம்பத்தஞ்சு எதிர்பார்க்கறாங்க.
நல்ல ஒட்டங்காளைன்னு முகத்தை பார்த்தால ஜம்முன்னு இருக்கு. ஹாலிக்கர், கர்நாடகா ஹாலிக்கர்.
அப்படின்னு சொல்லுவாரு. ஐம்பத்தஞ்சு தான் கடைசி கொடுப்பாங்க.
ஐம்பத்தஞ்சுனா கொடுப்பாங்களாம்.
ஐம்பது கேட்டா கொடுக்க மாட்டாரு.
ஐம்பது வரைக்கும் கேட்டாச்சா? ரேஸ் கீசு ஆமா தெரியல. ரேஸு
ரசு.
ரேஸுக்கு ஆகும், ரேஸுக்கும் ஆகும்னு சொல்றாங்க. சரி வாங்க அப்படியே உள்ள பார்ப்போம். ஹோய், ஹோய், ஹோய். வாங்க, இது ஒரு ஒட்டாங்காளைகள் வந்திருக்கு,
அவன் முப்பத்தஞ்சு ரூபாய் கேட்பான். இப்ப நான்
நல்லா இருக்கு.
முப்பது ரூபா நாற்பது ரூபா.
கொழு கொழு காங்கே வருது. ஐ ஜம்முன்னு இருக்கு பார்க்க. இதெல்லாம் காளமாடு செக்ஷன் ரொம்ப வரல, ஒரு பத்து ஜோடி தான் வந்திருக்கு. காளை துரைராஜ், எந்த ஊர்? திருநெல்வேலி மேலப்பாளையம். திருநெல்வேலி மேலப்பாளையம். சரி.